ஹாய், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி இலை கஷாயம் தான். இந்த கிளைமேட்க்கு அடிக்கடி ஃபீவர் சளி பிடிக்கும். அதனால் இந்த கஷாயத்தை இன்றைக்கி ரெடி பண்ணுறேன். பப்பாளி இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு பெரிய சைஸ் இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம இடிச்சிட்டு தான் சேர்க்க போகிறோம். மிளகு ஒரு ஸ்பூன். பப்பாளி பழத்தை விட பப்பாளி இலையில நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. எப்பயுமே வாரத்தில் ஒரு டைம் ஆச்சு பப்பாளி இலை கஷாயத்தை குடிங்க, ரொம்ப நல்லது. நம்ம பாக்டீரியாவெல்லாம் அழிக்கிற தன்மை பப்பாளி இலைக்கு அதிகமாக உண்டு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற தன்மை பப்பாளி இலைக்கு அதிகமாக இருக்குது. இப்போ சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நாலு லவங்கம், மூணு ஏலக்காய் எல்லாத்தையும் நல்லா இடிச்சிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். நாங்கள் ஆறு பேர் குடிக்க போகிறோம். இப்போ இஞ்சி ஆட் பண்ணிடுறேன். தட்டி வச்ச எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். நாங்கள் இன்றைக்கி மார்னிங் வந்து கஞ்சி குடிக்காமல் இந்த கஷாயம் தான் குடிக்க போகிறோம். இப்போ பப்பாளி இலையும் ஆட் பண்ணிட்டேன். நம்மளுடைய உடம்பு வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே இந்த பப்பாளி இலை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஆஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிடுறேன். ஒரு டென் மினிட்ஸ்க்காச்சு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ கலரே சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? சுகர் பேஷண்ட்லாம் இந்த பப்பாளி இலையை அரைச்சி குடித்தா ரொம்ப நல்லது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ண, நீங்கள் கருப்பட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிற ரொம்ப கசப்பாக இருக்கும். இருந்தாலுமே இன்னும் கசப்பாக தான் இருக்கும். நான் ஒன்றரை வயசு பையன், நாலு வயசு பையன் ரெண்டு பேருக்குமே கொடுக்க தான் போகிறேன். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. ஏன்னா இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும். இந்த கிளைமேட்க்கு அடிக்கடி ஃபீவர் சளி பிடிக்கும். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ஆச்சு இந்த கஷாயம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய வெடிக்கட்டிட்டேன். நம்மளுடைய சூப்பரான பப்பாளி இலை கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.